எவ்வளோண்ணா இது ரேட்டு? எவ்வளோ கம்மி பண்ணி தருவாருன்னு தெரியல. ஃபைனலாக இருந்து வெளியே வந்தோன்னா அந்த மெயின் ரோட்டில் வந்து நிறைய அந்த செடிங்கெல்லாம் வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ அப்படியே வந்தோன்னா இங்கே கொஞ்சம் தூரத்தில் வந்து கோழி சந்தையும் நடக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம சின்னதாக ஒரு பார்வை பார்க்கலாம். க்யூட்டாக இருக்குது. இது வந்து நாட்டு வாத்துங்க. எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. ஸோ இந்த பொந்தை கோழி ஒரு கோழி குஞ்சோட விலை வந்து 100 ரூபாய் சொல்கிறாங்க. ஹலோ கைஸ், ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ராணிப்பேட்டையில் இருக்கிற ஆட்டு சந்தை தான் வந்து நம்ம விசிட் பண்ண போகிறோம். ஸோ அங்கே கோழி விற்பனையும் ஆடு விற்பனையும் பண்ணுறாங்க. ஸோ பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸ் வந்து. இப்போ சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே கைஸ், ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஸோ ஒரேடியாக வந்து ஆட்டு சந்தைக்கு வந்தாச்சு. ஸோ எக்கச்சக்கமான ஆடுங்க வந்திருக்கு போல இருக்குது. ஸோ சந்தையில் வந்து எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து வந்திருக்கு. ஸோ இது வேறு லெவலில் இருக்குது 3 குட்டிங்களும். இந்த ஆடு போட்ட குட்டியாண்ணா மூணுமே? அருமையாக இருக்குது நெல்லூர் கடா. எவ்வளோண்ணா இது? இது ஒரு ஆடோட விலை வந்து 15,000 சொல்கிறாங்க. ஃபைனலாக எவ்வளோ தருவாங்க தெரியல, ஒரு 500 1000 கம்மி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆட்டோட விலை வந்து 4500 ரூபாய் சொல்கிறாரு. பட் அவர் அதையும் உடச்சி கேட்குறாரு.
கிராமத்துல
கொம்பு எல்லாமே வந்து மான் கொம்பு மாதிரி இருக்குது இதுக்கு வந்து.
4000 மேல மோத்த மோத்தன்ற இதெல்லாம் சரி, இதுல இருந்து பேசினா
ஸோ இங்கெல்லாம் வந்து செம்மறி கடா குட்டிங்க இருக்குது. எல்லாம் வந்து சிறு தொழில் பண்ணுறவங்க தான் இந்த இடத்துக்கு வந்து விற்பனை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வராங்க.
இல்லை இல்லை இல்லை, 750 அந்த 50 ரூபா மூஞ்சி சும்மா தருவு கிடையாது, 50 ரூபா கம்மி.
இல்லை இல்லை, தருகுரு கிடையாது, தருவு இல்லை, என்ன 50 ரூபா கம்மி?
சும்மா தந்தாங்க. 850 ரூபா.
இல்லை இல்லை, 9 ரூபா 9 ரூபா இல்ல, இல்லப்பா, இல்ல ரூபா போதுமா எனக்கு.
சும்மா சும்மா இல்ல அவர் சொன்னதுக்கு 50 ரூபா கம்மியா சொல்லிட்டேன்.
மரியாதை, ஒரு மனுஷனுடைய மரியாதை தான் அவர் சொல்லிட்டாரு.
50 ரூபா கம்மி, 50 ரூபா கம்மி ஒரு ஆட்டுக்கு.
800 ரூபாய், 800 ரூபாய்,
சும்மா சத்தாங்க.
50 ரூபாய் கம்மி எப்படிப்பா?
750 ரூபா
800 ரூபாய் தான் சொல்றேன் நான்.
50 ரூபா கம்மியா வேற எதுவும் இல்லை. நீ சொன்னதுக்கு 50 ரூபாய் தருவெல்லாம் கிடையாது.
குடிக்க மாட்டேன். விடு.
இப்போ இவங்களே எக்கச்சக்கமான ஆடு ஓட்டிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து பட் ஆனால் அந்த தாத்தா கிட்ட ரொம்ப கம்மியாக ஏமாற்றி வாங்கிட்டு போகிறாங்க. மேய்க்கிறதுக்கான கூலி கூட கிடைக்குமான்னு தெரியல. அண்ணா என்ன ஆடுண்ணா இது?
செம்பிலி தானா? செம்பிலி தான், அது ஒரு ரகம். இது சித்ரதுர்காலேருந்து வந்து எல்லாமே நம்மளுக்கு தான். போய் கேளு, அது கூட கொடுத்து தான்.
எவ்வளோ இது ஒரு ரேட்டு?
எல்லாமே ஒன்று 4 1 1 1 2 1.
எவ்வளோண்ணா ஒரு ஆடோட ரேட்டு இது?
வரும் 6000 வரும்.
ஒரு ஆடோட ரேட் வந்து 6000 ரூபா சொல்கிறாரு. எக்கச்சக்கமான குட்டிங்க வந்துருக்கு சந்தைக்கு.
அந்த பெரியவர் வந்து பல்லு பிடிச்சி பார்க்குறாரு, அது 2 பல் ஆடா 3 பல் ஆடான்னு. ஸோ 2 பல்லு இருந்தால் வந்து அது இளம் ஆடுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, பட் ஆனால் சந்தை நிலவரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய நாட்டு ஆடுங்க வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க இந்த டைமில். இங்கே ஒரு ஆடு பாருங்கள், நல்லா தரமாக சரியான சைஸில் இருக்குது. எவ்வளோண்ணா இது ரேட்டு? இங்கே பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது. எவ்வளோண்ணா இது ஒரு குட்டி? ஆ, எவ்வளோ? 3000. இங்கே வந்து நிறைய நாட்டு ரக ஆடுங்க தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து கருப்பாடுக்கு தான் வந்து பயங்கர மவுஸ். ஸோ எப்போவுமே வந்து ரேட்டு குறையாத அதே இது ஸ்டடியில் இருக்கும். ஸோ ஒரு 10,000 15,000 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்குமே. அந்த ஆட்டுக்கு பாருங்கள், பயங்கர முறுக்கு கொம்பு, சரியான சைஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த சின்ன பையன் அந்த ஆட்டை என்னென்ன பண்ணிகிட்ருக்கான் பாருங்க. அது தரமான கடா, சரியான சைஸு கடா.
பாருங்க.
மொத்தமே வித்துட்டீங்களா?
என்ன சேனல் தல? பால் குத்தி காப்பாற்றணும். என்ன திட்டீங்களா?
ம்,
என்ன திட்டீங்களா? தினேஷ் ஆர்கானிக்கா? என்ன ஒருத்தர் நீங்க?
ராமாபுரம்.
ராமாபுரம். இங்கே ராமாபுரம் தானே?
செம்ம க்யூட்டாக இருக்குது.
பாட்டு விட்டிங்குது, கடை விட்டிங்குது, எது ஒன்று பார்த்துக்கோ. எதுயா ஒரு விட்டு ஒரு சல்லி விட்டு ஒன்று சொல்கிறேன், பெரிய
ஒரு ஆடு 22,000 சொல்கிறாருப்பா.
పోయిన వారం వాన వచ్చింది, వాన వచ్చింది పోయిన వారం. మళ్ళీ ఉంటాయి కాబట్టి
22 சொல்கிறாரு. தெரில, ஒன்று தான் நினைக்கிறேன். இதுலேருந்து வெளியே வந்தோன்னா அந்த மெயின் ரோட்டில் வந்து நிறைய அந்த செடிங்கள்லாம் வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ அப்படியே வந்தோன்னா இங்கே கொஞ்சம் தூரத்தில் வந்து கோழி சந்தையும் நடக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம சின்னதாக ஒரு பார்வை பார்க்கலாம். நான் எவ்வளோண்ணே புறாலாம்?
அவங்க சுத்தி கட்டிடுவாங்க.
இது ஜோடி 1500?
அது 800 ரூபான்னாங்கண்ணா.
இதுவா மேலே இருக்கிறது?
இல்லைண்ணா,
இது
இல்லைங்க.
இதெல்லாம் மேலே போடுங்க.
செம்மையாக இருக்குது முயல்.
அண்ணா.
ம், அது சேவல் எவ்வளோ? 100 சேவல்.
அண்ணா, அது அண்ணா ரெண்டையா?
ஆ,
அது இரு இரு.
அவர் தான் ஓனரா? நீ கிடையாதா?
ஆமா, நான் வந்து பக்கத்துல இருக்கிறேன்.
இது வந்து பொந்த சேவல், கருங்கோழி. எவ்வளோண்ணா சத்தை பொந்த குஞ்சுங்க? 220. க்யூட்டாக இருக்குது. இது வந்து நாட்டு வாத்துங்க. ஜீன் கோழி தானேண்ணா இது? எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. ஸோ இந்த பொந்த கோழி ஒரு கோழி குஞ்சோட விலை வந்து 100 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இது ஜீன் கோழி வந்து ஜதை 500 ரூபா சொல்கிறாரு. பெரிய பெருசாக இருக்கிறது எல்லாமே. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயும் வந்து கோழி சந்தை தான். ஸோ இங்கேயும் வந்து பார்க்கலாம் எப்படிங்கெல்லாம் இருக்குன்னு கோழிங்க.
ஸோ எப்பவுமே வந்து நூறு சேவல் தான் வந்து ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கு பாருங்கள், எப்படியும் ஒரு 2000 ரூபாய் இல்லை 3000 ரூபாய் இருக்கும். இங்கே ஏதோ புதுவிதமாக இருக்குது கோழிங்களே, என்ன கலர்னு தெரியுது.
ஜோடி 2000 ரூபாய். ஒற்றை சாவல், ஒற்றை சாவல்.
ஜோடி 2000 ரூபாவா?
சொல்லி கேட்டு எடுத்துக்கோ, ரேட் பேசி கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
பாரு, வடை குஞ்சு கேட்டாரு, நீ கூப்பிடுற கூப்பிடுற.